13/4/2024 அன்று மாலை 6 மணிக்கு திருநெல்வேலி மாவட்ட கயிறு இழுத்தல் சங்க பொதுக்குழு கூட்டம் பேட்டை 999 உள்விளையாட்டு அரங்கில் சங்க தலைவர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக 999 உள்விளையாட்டு உரிமையாளர் நாகராஜன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அக்கூட்டத்தில் கீழ்கண்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள். விவரம்: முனைவர் வே. பெரியதுரை தலைவராகவும், ஆறுமுகநயினார் செயலாளராகவும், இசக்கி பொருளாளராகவும், முத்துசாமி மற்றும் விவேகானந்தன் துணைத் தலைவராகவும், உத்தமராஜா மற்றும் ஆவுடையம்மாள் இணைச் செயலாளராகவும், நாராயணன் மற்றும் செல்வகுமார் செயற்குழு உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டார்கள். கலந்து கொண்ட அனைவரையும் செயலாளர் ஆறுமுகநயினார் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் கீழ்க்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட சாம்பியன்ஷிப் போட்டிகள் ஜூன் கடைசி வாரம் அல்லது ஜூலை முதல் வாரம் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. மாநில சாம்பியன்ஷிப் போட்டிக்கு திருநெல்வேலி மாவட்ட அணியை தேர்வு செய்து கலந்து கொள்ள செய்வது என தீர்மானிக்கப்பட்டது. மாவட்டம் முழுவதும் இந்த விளையாட்டை வளர்ப்பது, தேர்வு செய்த வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது உட்பட பல தீர்மானங்கள் நிறைவேறியது. நிறைவாக சங்க பொருளாளர் நன்றி கூறினார்.
திருநெல்வேலி மாவட்ட கயிறு இழுக்கும் சங்கத்தின் சார்பாக இன்று பொதுக்குழு கூட்டம் பேட்டை 999 ஸ்போர்ட்ஸ் உள் விளையாட்டு அரங்கில் வைத்து நடைபெற்றது. அக்கூட்டத்தில் சங்கத்திற்கான நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. அதில் தலைவராக முனைவர் வே. பெரியதுரை அவர்களும், செயலாளராக ஆறுமுக நயினார் அவர்களும், பொருளாளராக திரு இசக்கி அவர்களும் மற்றும் இரண்டு துணைத் தலைவர்கள், இரண்டு இணைச் செயலாளர்கள், இரண்டு செயற்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள். இந்த சங்கத்து தீர்மானங்கள்: 3 மாதத்துக்கு ஒரு முறை சங்க செயற்குழு கூட்டம் நடத்துவது என்றும், வரும் கல்வியாண்டில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டியினை, சாம்பியன்ஷிப் போட்டியினை திருநெல்வேலியில் வைத்து நடத்துவது என்றும், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் இந்த விளையாட்டுப் போட்டியினை கொண்டு செல்வது என்றும், இந்த விளையாட்டுப் போட்டியில் தேர்வான மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி முகாம் நடத்தி மாநில போட்டியில் கலந்து கொள்வது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநில போட்டியில் தேர்வாகிற வீரர்கள் தேசிய போட்டிக்கு கலந்து கொள்வார்கள். இந்த கயிறு இழுக்கும் சங்கமானது ஒலிம்பிக் அசோசியேஷனிலும் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனிலும் ரெக்கக்னைஸ் பெற்ற ஒரு சங்கமாகும். இது மத்திய அரசு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு அங்கீகாரமுள்ள விளையாட்டு. மத்திய அரசு CD பிரிவு வேலை வாய்ப்புகளில் இந்த கயிறு இழுத்தல் போட்டியானது உள்ளது. பல விளையாட்டு வீரர்கள் அதை விளையாடி வருகின்றார்கள். நெல்லை மாவட்டத்தில் இந்த விளையாட்டை மாநிலம் முழுவதும், அந்த மாவட்டம் முழுவதும் பரவச் செய்வது என்பது இந்த சங்கத்தின் நோக்கமாக இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. டாக்டர் வி. பெரியதுரை, கயிறு இழுக்கும் சங்கத்தினுடைய திருநெல்வேலி மாவட்ட தலைவர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.